Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் தான் காட்டுறாங்க. அதாவது இந்த வாரம் வந்து Bigg Boss வீடு வந்து ரெசிடென்சியல் ஸ்கூலா மாறி இருக்குது. அந்த வகையில ஜாக்லின் வந்து கிளாஸ் எடுக்கிறத தான் காட்டுறாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல மாரல் டீச்சராங்க, சூப்பர் கேரக்டரா கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல ஜாக்லின் வந்து என்னோட முதல் மாரலே ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடே இருக்கக்கூடாது, என் கிளாஸ்ல தனித்தனியா உட்காராதீங்க, எல்லாருமே மிக்ஸ் ஆகி உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி ஆண்களையும் பெண்களையும் ஒரே பெஞ்சில உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தீபக் கிட்ட பேசுறதை காட்டுறாங்க. தீபக் உங்களுக்கு மாரல் ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தீபக் கிட்ட பேசுறாங்க. தீபக்கை பொறுத்தளவுல கற்றது மண்ணளவு கல்லாதது உலகளவு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட விஷால பொறுத்தளவுல சேட்டைகள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு பிரின்சிபலா இருக்கிற வர்ஷினி வர்றாங்க. வர்றது மட்டும் இல்ல, அவர் கையில இருந்து ஏதோ ஒரு பேப்பரை கிழிச்சு அவர் மூஞ்சிலேயே தூக்கி எறிகிறாங்க. இத பார்த்த உடனே ஜாக்லினுக்கு கோவம் வந்துருது. மாரல் அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் கிடையாது, டீச்சர்ஸுக்கும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா வர்ஷினி வந்து ஜாக்லின் பேசுறத காட்டுறாங்க. யார் இப்படி கேர்ள்ஸையும் பாய்ஸையும் ஒன்னா உட்கார வச்சது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு ஜாக்லின் வந்து இது என்னோட கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, நான் தான் இந்த ஸ்கூலோட பிரின்சிபல், இந்த ஸ்கூலுக்குன்னு ஒவ்வொரு ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் மீறி எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க, அது மட்டும் இல்லாம இந்த கிளாஸ்ல என்னெல்லாமோ நடக்குது, அதை முதல்ல கவனிங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரூடா தான் பேசுறாங்க. ஜாக்லின் வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியா வர்ஷினி வந்து ஒழுங்கா மாரல்ஸ் கத்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. அதாவது இந்த promo வை பார்க்கும்போது இன்னைக்கான எபிசோட்ல வர்ஷினி ஏதோ ஒரு சம்பவத்தை தரமா செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லாங்க. வர்ஷினி எதுவுமே பண்ணலப்பா, எதுக்குப்பா இந்த பொண்ணெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த டாஸ்க்ல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஹெவியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆமாங்க, சௌந்தர்யாவே அஞ்சாவது வாரத்துல இவ்வளவு கலக்கிட்டு இருக்காங்க. என்னத்த பண்ணாங்க? மூணு வாரம் இன்னசென்டா நடிச்சாங்க. இப்போ எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் சொல்றதான் சரி அப்படிங்கிற மாதிரி பேசலையா? அதே மாதிரி யார் எப்போ வெளியே வருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த வகையில வர்ஷினி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜாக்லின், சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.